குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினத்தை ஒட்டி கலெக்டர் பிரதீப்குமார் தலைமையில் அனைத்து துறை அலுவலர்களும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். தொழிலாளர் நலத்துறையின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பனிரெண்டாம் தேதி குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி திருச்சி மாவட்ட ஆட்சியரகத்தில் தொழிலாளர் நலத்துறையின் சார்பில் குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு குழந்தை தொழிலாளர் முறையினை அகற்றுவதற்கான உறுதிமொழியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் தலைமையில் அனைத்து துறை அலுவலர்களும் எடுத்துக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து குழந்தை தொழிலாளர் முறையினை அகற்றுவது குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்தும் வகையில் கையெழுத்து இயக்கத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் கையெழுத்திட்டு தொடக்கி வைத்தார். மேலும் குழந்தை தொழிலாளர் முறையினை அகற்றுவது குறித்து விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய ஒட்டு விலைகளை வாகனங்களில் ஒட்டி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்நிகழ்வுகளில் உதவி ஆட்சியர் அமித் குப்தா, மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமி, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் அதியமான் கவியரசு, கூடுதல் தொழிலாளர் ஆணையர் தா ஜெயாலன், தொழிலாளர் உதவி ஆணையர் வெங்கடேசன், தொழிலாளர் நலத்துறை அலுவலர் மற்றும் அரசு அலுவலர்கள், மாணவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.